இந்த துபாய்க்கு கேளு. இந்தா இது வச்சுக்கோ, வச்சுக்க, செலவுக்கு வச்சுக்க, ஆசையா கொடுக்குறேன். சும்மா தமாசுக்கு வேலை பேசியிருந்தான்.
இப்ப இவன் சொன்ன இப்ப சொன்னா தெரியும் எனக்கு.
ஆ
அவரு காமெடியாரு சினிமா நடிச்சிருன்னு இப்ப இவன்.
ஆ ஆ.
வணக்கம் tamil நண்பர்களே. சேசு அவர்கள் கடைசியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறதுக்கு முன்னாடி தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்ட video தான் இது. சும்மா காமெடி மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட பண்ணிட்டு அவருக்கு இரநூறுவாய் கொடுத்து உதவியும் செஞ்சுருக்காரு. இதுதான் இவரோட இயல்பான குணம்னு அவரோட நண்பர்கள் பலருமே சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட திருமணங்களுமே இவர் செஞ்சு வச்சிருக்காரு. யார் தன்கிட்ட இல்லைன்னு சொன்னாலுமே தன்கிட்ட இருக்கிற எல்லா பொருளையுமே கொடுத்து உதவுற அளவுக்கு மிகச்சிறந்த தானம் கொடுக்குற ஒரு மனம் கொண்ட மனிதர்னு சேசு அவர்களை அவங்களோட நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பார்க்கும்போது இந்த வீடியோவும் அவரோட கடைசி நாள் வீடியோவாக இருக்குது. அப்போது கூட இரநூறுவா கொடுத்து அந்த மனிதருக்கு உதவி செஞ்சிருக்காரு சேசு அவர்கள். இப்போது அவர் மறைந்த செய்தி திரையுலகிலே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. அவரோட மறைவுக்கு நாங்களும் அஞ்சலி செலுத்திக்கிறோம். இந்த video பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.